என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த ஆல் தமிழ் சேனல் மூலியமாக சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஏர்டெலுடைய போஸ்ட்பெய்டுடைய சர்ப்ரைஸ் பிளான். இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்ன சர்ப்ரைஸ் ஆஃபர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஏர்டெல் சர்ப்ரைஸ் பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏர்டெல் போஸ்ட்பெய்டு கஸ்டமருக்கு மட்டும்தான் வாங்கிட்டு இருக்காங்க, ப்ரீபெய்டு கஸ்டமர் கிடையாது. போஸ்ட்பெய்டு கஸ்டமருக்கு என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, monthly thirty G B four G internet அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. இதுதான் அந்த சர்ப்ரைஸ் பிளான். இந்த சர்ப்ரைஸ் பிளானை வந்து எப்படி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நார்மலாக போஸ்ட்பெய்டு பில் கட்டினதுக்கப்புறம், அதாவது இந்த மாதம் பில் கட்டினதுக்கப்புறம் இல்லை போன மாதம் பில் கட்டியிருந்தீங்கன்னா, மை ஏர்டெல்ங்கிற ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்புக்குள்ளே போய் நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழேயே ஏர்டெல் சர்ப்ரைஸ் பிளான் சொல்லி ஒரு ஆஃபர் உங்களுக்கு வரும். ஒரு பேனர் உங்களுக்கு தெரியும். அந்த பேனரை கிளிக் பண்ணிங்களாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த்ஸுக்கு ஏர்டெலுடைய monthly monthly thirty G B four G இன்டர்நெட்டுக்கான surprise plan உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். இது நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து போஸ்ட்பெய்ட் பில் கட்ட கட்ட இது வந்து ரீஆக்டிவேட் ஆகிக்கும். அதாவது monthly thirty G B four G internet twenty eight டேஸுக்கு வந்து அவங்க டுவெண்ட்டி எயிட் டேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீபெய்டில் வரும். தேர்ட்டி டேஸ்ங்கிறது தான் மந்த்லி பில் சைக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்டெலுக்குடைய போஸ்ட்பெய்டு சப்ஸ்கிரைபு. ஸோ வந்து உங்களுக்கு வந்து டெய்லி ஒன் ஜிபி லிமிட்டோட ஃபோர் ஜி இன்டர்நெட் தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் இருக்கிற இன்டர்நெட் தான் உங்களுடைய மந்த்லி பில் சைக்கிளில் வந்து ஆட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் வேணுமா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மீ.